ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர.
மூணு வயசு மூணு வயசு இருக்கா? இங்க ஒரு அஞ்சு வயசு தான் போட்டுருந்தாங்க. மூணு வயசு அங்கெல்லாம் இருக்காது. மூணு வயசு. என்ன வயசு குழந்தைக்கு? நான் சொன்னேன் மூணு வயசு வெளியே பார்த்தேன், அவ்வளோதான். மூணு வயசு தான் இருக்குங்க. மூணு.
பாலசங்கரர் தன் முன்னே வந்து நின்று பவதி பிக்ஷாம் தேகி என்று பவதி பிக்ஷாம் தேகி என்று கேட்கும் பொழுது கொடுப்பதற்கு ஏதுமில்லாமல் அலறி தவித்து
குழந்தை வந்திருக்கிறானே பகவானே, குழந்தை வந்திருக்கிறான், என்ன பண்றது, என்ன போகிறது? பகவானே, சோதனை பண்ணாதப்பா, நீதான்ப்பா காப்பாத்து. குழந்தை வந்திருக்கான், குழந்தை வந்திருக்கான், நான் என்ன பண்ணுவேன் பகவானே?
அலறி தவித்து அங்கே ஓர் அழுகிய நெல்லிக்கனியை கண்டு அதை பிக்ஷை பாத்திரத்தில் போடலாமா வேண்டாமா என்று தவித்து புலம்பி அழுது மன்றாடி பிக்ஷை பாத்திரத்திலிட்டு
மனசே வரலையே, குழந்தை வந்திருக்கான், என்னால என்ன பண்ணுவேன்? குழந்தை வந்திருக்கான், நேரம் பகவானே ஏத்துக்கோ.
அங்கம் ஹரேகே புலகபூஷரமாத்ரயந்தி பிருந்தாந்தரேவ முகுலாபரணம் தமாலம் அங்கீகிருதாகில விபூதிரபாங்கலீலா மாங்கல்யதாஸ்து மம மங்கள தேவதா. இந்த மாதிரி சரித்திரங்கள் எல்லாம் நம்ம யாரும் சொல்லிக் கொடுக்கறது இல்லை. நம்ம அக்ஷய திருதியை அன்னைக்கு போய் தங்க மாளிகை ஜிஆர்டிலையும் இதுலயும் போய் ஒரு காய் வாங்கினாலோ இல்ல ஏதாவது தங்கம் வாங்கினாதான் பெருசுன்னு நினைச்சிட்டு இருக்கோம். அது கிடையாது. நம்ம திரௌபதியுடைய அந்த பாத்திரம் இருக்கு இல்லையா, அக்ஷய பாத்திரம், அதுல இருந்து பெருகின நாள் அக்ஷய திருதியை என்னைக்கு ஏகப்பட்ட விசேஷம் இருக்கு. அன்னைக்கு அன்னதானம் பண்ணினா நமக்கு அவ்வளவு சிரேயசு, அவ்வளவு புண்ணியம் வரும். இன்னைக்கும் இந்த அங்கம் ஹரேகே புலகபூஷண மாத்திரையும் தீர்வு பொன் மழை பொழிஞ்சுது இல்லையா, அந்த ஆத்திரம் இன்னைக்கும் நடந்துட்டு இருக்கு.
கங்கதாரா சோஸ்திரம்
அந்த வீடு இருக்கு இன்னைக்கு. இதெல்லாம் நம்ம நம்பணும். அப்படி வந்து பாருங்க, சாட்சாத் பரமேஸ்வரன் அப்படி அந்த சூரியன் அடிக்கும்பொழுது கார்கால வேலையில அந்த குழந்தை பிரம்மச்சாரி மங்கிய போட்டு அப்படியே வந்து பிச்சாந்தேகின்னு கேட்டு பாத்திரத்தை போட்ட உடனே திரும்பி இப்படி பாக்குறார்.
மயக்க மயக்க
அம்மா சும்மா இருப்பாளா மகாலட்சுமி? அன்னைக்கு கொட்டிட்டாங்க. அழுகின நெல்லிக்காய், அந்த வெள்ளை கலர்ல பூஞ்சவாழை பிடிச்சி போய் இருந்த நெல்லிக்காய், அதெல்லாம் கொண்டு வந்து போற ஒண்ணும் இல்லை வாசல. அம்மா பெருமழையை பொழுதுட்டாங்க. தினம் நம்ம இந்த அங்கம் ஹரேகே புலகபூஷண மாத்திரம் இருந்தா அந்த நாட்டுல அரிசிக்கு பஞ்சம் இருக்காது, பணமா கொட்டுமா கடவுள்.
தினமும் சொல்றோம், தினம் அந்த ஸ்லோகம்லாம் நம்ம
அரிசிக்கு பஞ்சம் இருக்காது, நல்லபடியா நிம்மதியா இருக்கும். நிம்மதி தானே வாழ்க்கை. அது எங்க கிடைக்கும்? நிம்மதி எங்க கிடைக்கும்?
நம்மகிட்டே தான் இருக்கு, நம்ம கையிலே தான் இருக்கு, பக்கத்துலலாம் இல்லை.
யாராவது போய் பக்கத்துல கடையில இருந்து ஒரு ஒரு கிலோ நிம்மதி வாங்கிக்கணும், கிடைக்குமா? ஸ்பென்சர் பிளாசால போனா கிடைக்குமா? பாண்டி பஜார்ல கிடைக்குமா? மூன் மார்க்கெட்ல கிடைக்குமா? நிம்மதிங்கிறது எங்கேயும் கிடைக்கிற பொருள் கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் அது உள்ளதான். ஆனா உள்ள இருக்குங்கிறத நமக்கு தெரியல.
தெரியறது இல்லை,
அதை யார் சொல்லுவா?
எல்லாத்தையும் நாலு தெரியும்.
நமக்கு உள்ளதான் நிம்மதி இருக்கு அப்படிங்கிறத யார் சொல்லுவா? யார் சொல்லுவா? குரு. குருதான் சொல்லுவாங்க.
எனக்கு பாவம்
குருவோட தீட்சை அப்படி வந்துருக்குன்னா உள்ளுக்குள்ள உள்ளொளி பெருக்கும். குருவின் திருமேனி காணல், குருவின் திரு உருவம் சிந்தித்திருத்தல்.
மயக்கம் மயக்கம்
குருநாதர் தான் எல்லாமே. ஏன்னா நம்ம நம்மளுடைய இயலாமையும் அவருடைய பரம்பொருளினுடைய அருள் எப்படி இருக்கும்? டைரக்டா சங்கு சக்கரத்தோட இங்க இறங்கி வந்து நின்றாருன்னா தாங்க முடியுமா உங்களால? அப்போ ஒரு இடிதாந்தி மாதிரி நடுவுல இருந்து அதை வாங்கி இப்படி லேசா கொடுக்குறாரு, வாங்கி இப்படி லேசா நமக்கு நான் பத்து பர்சன்ட் தான் பக்தி இருக்கு, அதுக்கு தகுந்த மாதிரி கொடுக்குறேன். நூறு பர்சன்ட் பக்தி இருக்கு, அப்படியே வாங்கி அப்படியே கொடுத்துருவாங்க. அதனால குருநாதருடைய பாதார விந்தம் தான் நம்ம எல்லாருமே பாக்கியவான்கள். ஏன்னா நம்ம நேற்றிலேருந்து குரு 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 குருன்னு சிந்திச்சுட்டே இருக்கோம் இல்லையா, பகவன் நாமாவை சொல்லிட்டே இருக்கோம் இல்லையா. இந்த மனசுல உள்ள அழுக்கெல்லாம் போகிறதுக்கு ஒரே சோப்பு கிருஷ்ணங்கிற சோப்புங்கிற சைத்தன்யம். சிக்ஷாஷ்டகம்னு ஒரு குரு சொல்றார். திருநாதபி சுனீகேன கரோரி சகிஷ்ணுதா அமானினா மானதேன கீர்த்தனீய சதாரி. இதுக்கு சமானமா நினைப்பாராம். சாதவோ ஹிருதயம் மத்தியம் சாதுனாம் ஹிருதயம் துவாரம் மயத்தேன காமேதி நாரம் சங்கீர்த்தனாமே. ஒரு சாது என்ன நினைக்கிறாரோ அதை தான் நாமும் நினைக்கிறோம். அதுதான் சாது லட்சணம். அதனால அந்த ஆதிசங்கரர் வரார். அவர் வந்து எவ்வளவோ உபன்யா எவ்வளவோ பாஷ்யங்கள்லாம் எழுதியிருக்கார், ஸ்தானத்திரைய பாஷ்யம் எல்லாம் எழுதியிருக்கார். ஆனா இந்த ஆதிசங்கர பகவத் பாதாளுடைய சாராம்சமா ஒன்னே ஒண்ணுதான். அது வந்து என்ன சொல்றது, நம்ம வாழ்க்கைக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் அந்த இருபத்தெட்டு இருபது ஸ்லோகத்துல
ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஹர ஹர சங்கர ஹர ஹர சங்கர.
ॐ न कर्मणा न प्रजया धनेन मुखादेकेमसत्त्वमानसोऽहं परेण नागं लिखितं गुहायां विप्राजयो विशन्ति वेदान्त विज्ञान सुनिश्चितार्थ संन्यास योगाजदयस्तुत सत्त्वा ते ब्रह्मलोके तु परान्तकाले परामृतात् परिमुच्यन्ति सर्वे। तग्रं विभावं परमेश्वभूतं यत्पुण्डरीकं पुरमध्य सद्वृत्तं तत्राविदग्रं गगनं विदोगस्तस्मिन् यदन्तस्तुपादितव्यं यो वेदादस्वर प्रोक्तो वेदान् वेद प्रतिष्ठितः तस्य प्रतिनिश्चय परस्य महेश्वरः। जय जय शङ्कर
ஹர ஹர சங்கர
जय जय शङ्कर
ஹர ஹர சங்கர
जय जय शङ्कर।
ஹர ஹர சங்கர ஹர ஹர சங்கர ஹர ஹர சங்கர ஹர ஹர சங்கர ஹர ஹர சங்கர.
எல்லாம் உட்காந்துக்கோங்க.
பிரெஞ்சு கரணே துக்ரஞ்ச் கரணே துக்ரஞ்ச் கரணே.
சுவாமிங்க
சொல்லுங்கண்ணா.
என்ன புரியலையே என்னன்னு?
அது தாத்தா ஒரு அப்பா வழி வழியா பரம்பரை பரம்பரையா சொல்லி கொடுத்த அது கர்ண பரம்பரையா வந்த அப்படியே மந்திரம் ஜபம் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓ ஓ இலக்கண பாடமா? ஆ ஆஹா, இப்போ இது பண்றதுனால என்ன ஆகும்?
அந்த அந்த மாதிரி ஒரு கேள்வியே என் மனசுல வந்ததில்லை.
ஓஹோ, துக்குறிஞ்சி கரணே துக்குறிஞ்சி கரணே.
பெரியவா பண்ணிட்டு இருந்தா வழி வழியா அதை நாங்க பண்ணிட்டு இருக்கோம்.
சரி, ஆச்சாரியால் வந்திருக்கா. யாரோ ஒருத்தர் இந்த மாதிரி கங்கை கரையில உட்காந்துட்டு துக்குறிஞ்சி கரணேங்கிறாரே, என்னன்னு கேட்க சொன்னா. ஆச்சாரியால் உங்களுக்கு உபதேசம் பண்ணியிருக்கார். நான் சொல்றேன், கேட்கிறேடா.
சொல்லுங்கண்ணா.
பஜகோவிந்தம் பஜகோவிந்தம் கோவிந்தம் பஜ மூடமதே பஜகோவிந்தம்
பஜ கோவிந்தம் கோவிந்தம் பஜ மூடமதே.
நகி நகி ரகதி துக்குறிஞ்சி கரணே
பஜ கோவிந்தம் பஜ கோவிந்தம் கோவிந்தம் பஜ மூடமதே.
மூடஜனீகிதநாகமகிருத
குரு சத்புத்திம் மனமே கிருஷ்ணா
பரஸ்தாவ கிரீடா சக்கர கருணஸ்தாவ கருணீ சக்கர விருஷஸ்தாவ பரே பிரம்மணி கோபி
கோவிந்தம் பஜ கோவிந்தம் பஜ கோவிந்தம் பஜ மூடமதே.
பாப்பா சுப்பு எங்கப்பா? சரி, இது இங்க லட்சுமி நாராயண சத்சங்கத்துல வருஷம் வருஷம் வார்ஷிக உற்சவமா ராதா கல்யாணம் நடந்துட்டு நான் போறேன். நீங்க வரல?
போன ஐபிஎல்லே எனக்கு என்னால பார்க்க முடியல, பயங்கர கோபத்துல இருக்கேன் நான்.
ஏ ஆமாப்பா, சிஎஸ்கே கப்படிச்சுடா.
பரவாயில்ல.
பா, எனக்கு இங்க என்எஸ்கே தான்ப்பா, நமக்கு ராதா கல்யாணம் தான் முக்கியம். சரி, நீங்க வரல அப்போ?
இல்லைண்ணா நான் வரல, நான் பார்க்குறேன். ஒரு ரெண்டு மூணு வருஷம் போட்டும் பார்ப்போம்.
சரி. Hello mister Subramani, how are you?
சௌரியமா இருக்கேண்ணா.
சரி, போன வருஷம் கேட்டேன், அடுத்த வருஷம் பார்க்கலான்னு. இந்த வருஷமாவது போலாமா?
இல்லை இல்லை, அப்போ நம்ம ரெண்டு பேரும் காலேஜுக்கு போயிட்டு இருந்தோம். இப்போ ஒரு வேலைன்னு ஒன்று கிடைச்சிருச்சேன், அதனால வேலைக்கு போயிட்டு இருக்கோம்.
ஆ
இப்போ வந்து பார்க்கலாம், நான் பார்ப்போம்.
வேலைக்கு முடிஞ்சு ஓய்வான நேரத்தில் வரலாமே, லீவ் போட்டாவது வாங்கலாம்.
இல்லை இல்லை, இடம் பார்த்துட்டு இருக்கேன் எங்க ஆத்துல, அது அது சம்மந்தமா கொஞ்சம் வேலையா இருக்கேன் நான்.
ஆ காப்பி வேணுமா? சரி சரி சரி. சுப்பிரமணி, சுப்பிரமணி, அங்க பாக்காதப்பா, இங்க பாரு.
எனக்கு அந்த பக்கம் பார்த்தாதான் இந்த பக்கமே தெரியுதுப்பா.
சைடுல. ஓ, சைடு வாங்கிடுதா? சைடு வாங்கிடுது.
என்ன இந்த
காது காது கேட்கறதா? காது கேட்கற அந்த காது இல்ல, இந்த காது.
இல்ல இல்ல என்னமோ சொல்றேன்னு தெரியுது, ஆனா என்னன்னு மட்டும் சரியா கேட்க மாட்டேங்கிறதுப்பா.
ஓ, லட்சுமி நாராயண சத்சங்கம். காது உள்ளதான் போய் சொல்லணும். லட்சுமி நாராயண சத்சங்கத்துல, ஆமா, காலாத்துல போய் சாப்பிட்டு வரலாம்.
ஆனந்த நாராயணன் தான்.
லட்சுமி நாராயண சத்சங்கத்துல ராதா கல்யாணம் போயிட்டு வரலாமா?
எத்தனை எத்தனை மணிக்கு பந்தி போடுவா சொல்லு?
இன்னி நீ போற போக்க பார்த்தா மூணு மணிக்கு தான் போடுவா போல் இருக்கு. வெயில் வேற கொளுத்துறது, வரையடா போயிட்டு வரலாம்.
என்ன நீ அதே
ஓ, நீங்க தான் பேரனை கொண்டு விட்டுருக்கல, ஈபி பில்லு கட்டணுமே, மாவு அரைச்சுட்டல, வாஷிங் மிஷின் போட்டுட்டு அரைக்கணுமா?
இல்ல இல்ல வந்துடும். இத்தனை நேரம் நான் வந்து ஸ்கூல் வாசல்ல இருக்கணும், நீ வேற நடுப்புற வந்து எனக்கு இடைஞ்சல் பண்ற.
ஆ ஆ சரி சரி, அந்த நீல கோட்டு துணியெல்லாம் துவச்சி வச்சிருங்க.
பாப்போம், அடுத்த வருஷம் பார்க்கலாம்.
உண்மையாவே சத்சங்கத்துக்கு வரணும்னா, ஆ உண்மையாவே சத்சங்கத்துக்கு வரணுங்கிற பொழுதுதான் ஏகப்பட்ட இடைஞ்சல் வரும். ஆனா அதெல்லாம் மீறி நம்ம வருவோமா? உடம்பு படுக்கும், மனசு எல்லாமே நன்னா இருந்தா கூட மனசுல விகாரம் வந்துடும் இல்லையா? ஆனா நமக்கு பொறுத்த வரைக்கும் மனசும் நன்னா இருக்கு, உடம்பும் நன்னா இருக்கு, வேலை வேலைக்கு காப்பி கொடுத்து டிஃபன் கொடுத்து இவ்வளவு உபச்சாரம் பண்ற. ஆனா நம்ம நாக்குல அந்த பகவன் நாமா வரணும். அது மாதிரி எல்லாரும் சேர்ந்து நம்ம பகவன் நாமா சொல்லிட்டோம்னா அதுதான் நம்ம இந்த லட்சுமி நாராயண சத்சங்கத்துக்கு பண்ணக்கூடிய ஒரு பெரிய கைங்கரியம். இந்த ராதா கல்யாணம் ஏற்பாடு பண்றதுக்கு காரணமே வருஷா வருஷம் மாசா மாசம் ஒரு அமௌண்ட் எடுத்து வச்சுருவாரு ராதா கல்யாணத்துக்காக. கரெக்டா?
இதை ஒரு வார்ஷிக உற்சவமா எடுத்து, ஆமா இதுக்குன்னு ஒரு அமௌண்ட் எடுத்து வச்சு எங்க ஆத்துலாம் கூட கேட்டா இவ்வளவு பெரிய இது இப்படி எடுத்து நடத்துறாரு அவர். மனசு இருக்கு, மனசுக்கு மேல அவர் வந்து பிளான் பண்ணி அழகா இதுக்குன்னு ஒரு அமௌண்ட்டை ஒதுக்கி வச்சு எல்லாரையும் கவனிக்கணும், எல்லாரும் வரணும் அப்படின்னு நினைக்கிற அந்த ஒரு மனசு. அதுக்கு மேல அந்த மாமா எத்தனை வயசுக்கு இங்க உட்காந்து எல்லாரையும் பார்த்து ரசிச்சுட்டு இருக்காங்க. இவாளுடைய அனுகிரகம் கிருபையினாலதான் இந்த சத்சங்கத்தை நடக்கும். குறுக்கு குறுக்கு போயிட்டு இருக்காரு. பாண்டுரங்கனை பார்த்தேலா, இன்னைக்கு இந்த தேஜஸ் குறைஞ்சிருக்கு. பாண்டுரங்கன் இங்க இல்ல, நம்மளை ஏமாத்திட்டு எங்கேயோ வெளியில போயிருக்கான்.
அதே தான் நானும் உணர்றேன். எப்போதும் என்ன பாண்டுரங்கனை வந்து பார்த்தோன்னா அந்த முகத்துல இருக்கிற தேஜஸ், என்னை பார்க்கிற பார்வை இன்னைக்கு இல்லை.
இல்லை, இன்னைக்கு எங்கேயோ யாருக்கிட்டயோ போய் அருள் பண்றதுக்கு போயிருக்கான். அதை எப்படி கண்டுபிடிப்போம் நம்ம?
நம்ம ரெண்டு பேரும் வாங்க வரோம், எங்கதான் இருக்காருன்னு பாத்துருவோம்.
ரெண்டு பேரும் காலிலேன்னு தேடின்னு இருக்கா. ஒளிச்சு வைக்கணும்.
பாண்டுரங்கா, பாண்டுரங்கா, என்ன இது நாடகம்? உன்னைய ஒளிச்சு வைக்கிறதா? உன்னைய ஒளிச்சு வைக்கிறதுக்கு நான் எங்கடா போவேன்? ஏதோ நீ ஏதோ நாடகம் பண்ற, உன்னை யாராவது துரத்திட்டு வருவாளா? ஏ பரமாத்மா, என்னடா இது நாடகமா இருக்கு? விட்டாளா என்ன பண்றதுன்னு புரியலையே. களத்துக்குள்ள ஒளிச்சு ஆஹ் கண்டுபிடிச்சிருவா கண்டுபிடிச்சிருவா.
எங்கடா ஒளிஞ்சிக்கிறது? ஒரு நல்ல இடமா சொல்லு.
நல்ல இடமா? நல்ல இடம்னா என்ன இடம்? எங்காவது குதிரைக்குள்ள ஆஹ் கண்டுபிடிச்சிருவா. வா.
வேண்டாம் வேண்டாம், நல்ல இடமா யோசிச்சு சொல்லு.
யாரு துரத்தின்னு வரா?
ஆ ரெண்டு பேரும் என்னை துரத்திட்டு வரா.
நாமதேவர் துக்காராமா.
ராமதேவரும் துக்காராமும் என்னை துரத்தின்னு வரா.
விட்டாளா விட்டாளா, அவ ரெண்டு பேரும் எங்க இருந்தாலும் கண்டுபிடிச்சிருவாளே. நான் என்ன பண்ணட்டும்?
நான் எப்பயும் எங்க இருப்பேன் யோசிச்சு பார்.
விட்டாளா, நாடகம் புரிஞ்சுது, நாடகம் புரிஞ்சுது. இப்போதைக்கு நீ இருக்கிறதுக்கு சரியான இடம் எது தெரியுமா? என்னோட ஹிருதயம் தான். என் ஹிருதயத்தை கிழிச்சிடுறேன், நீ உள்ள போய் ஒளிஞ்சுக்கோ, அப்புறம் பார்த்து மத்த பார்த்தா.
பாண்டுரங்கன் அங்க போய் சுவாமி, எனக்கு என்னமோ இவரை பார்த்தானா கல்லூலி மங்கன் மாதிரி உட்காந்துருக்காரு. இவர் ஏதோ பூ கட்டுற மாதிரி பாவனை பண்றார். பாண்டுரங்கன் இவங்கிட்ட தான் எங்கேயோ ஒளிஞ்சுட்டு இருக்கா. ஐயோ, என்னையா பண்றீங்க?
என்ன பூ கட்டி அப்படியே பாண்டுரனுக்கு போட்டு இருக்கேன், அவ்வளவுதான்.
பூ கட்டுற மாதிரி தெரியலையே, பெருசா முழுகிட்டு உட்காந்துக்கிற மாதிரி தெரியும்.
இல்லையே, இந்த புக்கு நான் ஒண்ணுமே பண்ணலையே. நீங்க யாரு?
நான் ஞானதேவர், இவர் துக்காராம்.
விட்டாளா? எனக்கு இப்போ ஒரு தரிசனத்தை கொடுக்கறதுக்காக இந்த நாடகம் பண்ணியா? நான் ஒன்றும் பண்ணல சுவாமி,
கேட்ட கேள்விக்கு பதில்.
நான் ஒண்ணுமே பண்ணல சுவாமி,
நீ ஒண்ணும் பண்ணலங்கிறதுனாலதான் பயமா இருக்கு எனக்கு.
நான் ஒண்ணும் பண்ணல. நான் சொல்லிடுறேன், உண்மையை சொல்லிடுறேன்.
ஆ
பாண்டுரங்கர் வந்தார், என்னை ஒளிச்சு வைடா அப்படின்னாரு.
ஆ ஆஹா
இப்பேற்பட்ட பரமதயாளோ எங்க போய் நான் ஒளிச்சு வைக்க முடியும்?
ஆ
நீங்க தான் தேடிட்டு வர இடம் எனக்கு தெரியாது சுவாமி.
நான் சொல்ல மாட்டேன். எங்க ஒளிச்சு வச்சிருக்க? எங்க ஒளிச்சு வச்சிருக்க சொல்லிடு.
பாண்டுரங்க தியானி
பாண்டுரங்கமானே பாண்டுரங்க தியானி பாண்டுரங்கமானே வியாகிரதே ஸ்வபனே பாண்டுரங்க விட்டல விட்டல விட்டல
சுவாமி, நான் ஒன்றும் பண்ணல. ஒரே இடம் தான் அது கரெக்டா தெரிஞ்சு எனக்கு. ஹிருதயத்தை கிழிச்ச பாண்டுரங்கிற உள்ள போய் உட்காந்துக்கோன்னு சொல்லிட்டேன்.
விட்டலா.
ஆனா ஒண்ணு புரிஞ்சுக்கணும், பாண்டுரங்கன் வந்து நம்மள மாதிரி ஞானதேவர் நாமதேவர் எல்லார்கிட்டையும் பேசுறான். அந்த திருட திருடன் அங்க இல்லைங்கிறது உங்களுக்கு தெரியும். ஆனா அந்த திருடனை நீ உள்ளத்துல வச்சுட்டு இருக்க பத்தியா, நீதான் சிறந்த பக்தன். சாவந்த் மாலிகி.
விடல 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 பாண்டுரங்கா, விடல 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 பாண்டுரங்கா, விடல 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 பாண்டுரங்கா, விடல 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 விட்டலா விட்டலா பாண்டுரங்கா, விட்டலா
பாண்டுரங்க விட்டலா பாண்டுரங்கா
விட்டல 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 பாண்டுரங்கா, விட்டல விட்டல பாண்டுரங்கா.
விட்டல
பாண்டுரங்கா
பாண்டுரங்கா,
விட்டல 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 பாண்டுர
ஓஹோ விட்டல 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 விட்டல
விட்டல விட்டல பாண்டுரங்கா விட்டல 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 பாண்டுரங்கா
விட்டல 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 பாண்டுரங்கா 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 பாண்டுரங்க பாண்டுரங்க பாண்டுரங்கா.
பாண்டுரங்கா பாண்டுரங்கா
எல்லாரும் அந்த படத்தை பார்த்துருக்கோம். அங்க ஒரு படம் இருக்கு இல்லையா நடுவுல, அவர் என்ன பண்றார் அவர் என்ன பண்றார் அவர் என்ன பண்றார் அந்த பானை பண்றது பாத்தியா, பானை பொம்மையெல்லாம் பண்ணுவா பாத்தியா? அப்ப என்ன பண்ணுவான்னா மண்ணெல்லாம் போட்டு அப்படியே காலால மிதிச்சு அதை நைஸாக்கி கண்ணன் பாண்டுரங்கன் இந்த மாதிரி பொம்மை பானை இதெல்லாம் பண்ணுவார். அது பண்ணிட்டு இருக்கிற ஒருத்தர், அவர் பேர் என்ன? கோரா கும்பர். அவர் வந்து மண்பானை பொம்மை எல்லாம் பண்ணுவார். அவத்துல ஆதாரத்துக்கு அதை கொண்டு போய் அவர் வித்துட்டு வந்தா தான். எங்க கொண்டு போய் வித்துட்டு வருவார்? பண்டரிபுரம் பஜார்ல கொண்டு போய் எல்லாத்தையும் வித்துட்டு வருவார். அதாவது காலக்ஷேபம் எப்படி நடக்கிறதுன்னு இப்ப பாருங்க.